நாற்பத்தி ஒன்னாவது வாழ்த்துக்கள். நாற்பத்தி ஒன்னாவது
நான்
தமிழ்நாடு அரசு சங்கத்தோட அமைப்பு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் அமைப்பு தினத்தை சிறப்பிக்குமாறு கொடியை சிறப்பிக்குமாறு நமது தமிழ்நாடு வணிக பணியாளர் சங்கத்தின் கொடியினை
எங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியாம நான் இருந்திருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
டிஎன்ஜி டிஎன்ஜி தமிழ்நாடு அரசு சங்க கொடியை தோழர்
எனக்கு மறுபடியும் எனக்கு வாய்ப்பு தாங்க ஏசப்பா.
முகமது மீனு அவர்களும்,
வாய்ப்பு தாங்க ஏசப்பா. அப்பா,
தோழர் வெங்கடேசன் அவர்களும், நமது துணை சங்க கொடியினை தோழர் மகேஸ்வரி அவர்களும்
அப்பா, நான் இனிமேலும் பாவம் செய்யாம நீங்க பாதுகாப்பு கொள்ளுங்கப்பா.
உயரட்டும் உயரட்டும், வானில் நம் கொடி உயரட்டும். பறக்குது பார், பறக்குது பார், வானில் நம் கொடி பறக்குது பார், பட்டொலி வீசி பறக்குது பார்.
பறக்குது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம்.
எங்களுக்கான போராட்டத்தில், தொழிற்சங்க போராட்டத்தில்
தொழிற்சங்க போராட்டத்தில்
இன்னை மீட்ட தோழர்களே,
இருக்கிற தோழர்களை
தோழர்களே, தியாகிகளே, உங்கள் பெயரால் தோழர்களே, சபதம் ஒன்றை ஏற்கின்றோம். எங்கள் சபதம் ஓயாது, வெற்றி பெறாமல் ஓயாது. வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
அமைப்பு தினம் வெல்லட்டும்.
அமைப்பு தினம் வெல்லட்டும்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்,
டிஎன்ஜி ஜிந்தாபாத்.
டிஎன்ஜி ஜிந்தாபாத்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
நமது
Flag salute. Order.
நமது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தோட நாற்பத்தி ஓராவது அமைப்பு தினத்தை முன்னிட்டு நமது உள்ள கொடியேற்றும் வாய்ப்புள்ள அனைத்து அலுவலகங்களிலும் கொடியேற்றுமாறு நமது மாவட்ட மையம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கடந்த செயற்குழுல வந்து வட்டம் தூத்துக்குடி வட்டத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளோட வணிகவரி பணியாளர் சங்கத்தோட நம்ம வணிகவரி கட்டிடங்களோட கொடி வந்து நம்ம ஏற்றிருக்கோம். வழக்கமா சொல்றதுதான், நம்ம அமைப்பு தினம் எதற்காக கொண்டாடுகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சங்கம் கடந்து வந்த பாதை, நாம இன்னைக்கு பெற்றுக்கொண்டிருக்கின்ற உரிமைகள், நம்ம எதையுமே வந்து கவர்மெண்ட் நமக்கு ஈஸியா கொடுத்துடல. இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு இருக்க டிஏல இருந்து நமக்கு வந்த பே கமிஷன்ல இருந்து எல்லாத்துலயுமே நமக்கு முன்னாடி இந்த சங்க நிர்வாகிகள் தோழர்களோட தியாகங்கள் நிறைஞ்சிருக்கு. அது உதாரணமா சொல்லணும்னா, நம்ம பே கமிஷனுக்காக நமக்கு நம்ம நடத்தின போராட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு போராட்டம், அந்த போராட்டத்துல நமக்கு தலைமையேற்று நடத்தின நம்ம சுப்பிரமணியன் தோழர் வந்து இன்ன வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆகல. நம்ம எல்லாம் ஈஸியா நமக்கு நம்ம வேலை பார்த்தா அதனால எனக்கு சம்பளம் வருது, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்க நிறைய பேர் இருக்கும். ஆனா அன்னைக்கு அவங்க வந்து போராடினது அதெல்லாம் நம்ம நினைவு கூறுவதற்காக தான் இந்த அமைப்பு தினத்தை வந்து நம்ம கொண்டாடுறது அப்படிங்கிறது. அமைப்பு தினத்துல சிறப்புரையாற்றுவதற்காக நமது முன்னோடி சங்க நிர்வாகி தோழர் வியாகுல புஷ்பம் விஜய் அவர்களை கேட்டு, நமது தமிழ்நாடு அரசூழியர் சங்கத்தோட மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களை.
தோழர்களே அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் நாற்பத்தி ஓராம் அமைப்பு தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இதே நாளில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் நம்முடைய மதிப்பிற்குரிய ஆசான் தோழர் எம் ஆர் அப்பன், தோழர் கங்காதரன், தோழர் கே ஆர் சங்கரன், தோழர் எஸ் எம் திருப்பதி, தோழர் என் சங்கரன் ஆகிய தலைவர்களால் மதுரையில் உருவாக்கப்பட்டது. கடந்த நாற்பது நாற்பது ஆண்டுகளில் ஏராளமான சாதனைகளை நாம் படைத்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மாநில அரசு ஊழியர்களுக்கும் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஒரே வகையான ஊதியம் இல்லை என்று சொன்ன பின்னால் ஒரு நாற்பத்தி இரண்டு ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்னால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகளில் நாம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியத்தை பெற்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் அரசு அலுவலகங்களில் சுய கௌரவத்தோடு பணியாற்றக்கூடிய ஒரு நல்ல பணிச்சூழ்நிலையை நம்முடைய சங்கம் அமைக்கப்பட்ட பிறகுதான் உருவானது. அதே போல நாம் வந்து போராடி பெற்ற உரிமைகளை போராடிதான் மீட்க வேண்டும், போராடி மீட்ட உரிமைகளை போராடிதான் காக்க வேண்டும் என்கிற முறையில் இரண்டாயிரத்தி மூன்று முதல் நம்முடைய பென்ஷன் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. புதிய பென்ஷன் திட்டம் அமலாக்கப்பட்டிருக்கிறது. அரசு அலுவலகங்களில் இன்றைக்கு நிரந்தர பணியிடங்கள் எல்லாம் அவுட் சோர்சிங், கான்ட்ராக்டில், கொத்தடிமை ஊதியத்தில் நிரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏராளமான பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நம்முடைய அமைப்பு தினத்தில் நம்முடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீளப் பெறுவதற்கும் அரசு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய எல்லா பணியிடங்களையும் நிரப்பிடுவதற்கும் அதே போல கொத்தடிமை ஊதியத்தில் பணியாற்றக்கூடிய எல்லா ஊழியர்களும் நிரந்தர வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வருவதற்கான போராட்டத்தை நாம் தீவிரமாக நடத்த வேண்டிய சூழ்நிலையில் நாம் நம்முடைய அமைப்பை பலப்படுத்தி நம்முடைய போராட்டங்களை முன்னிலும் வேகமாக நடத்துவோம் என்கிற உறுதியை ஏற்கிற நாளாக இந்த அமை அமைப்பு தினத்தில் அந்த சபதத்தை ஏற்போம் என்று தெரிவித்து மீண்டும் அனைவருக்கும் அமைப்பு தின வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
நன்றி உரை தோழர் சக்தி கௌசல்யா.
அரசு ஊழியர் சங்கம் வந்து தொடர்ந்து பல வெற்றிகளை ஈட்டி வருகிறது உங்களுக்கு தெரியும். இதற்கு காரணம் அமைப்பு அமைப்பு ரீதியாக நாம் ஒன்றுபட்டு நிற்பதுதான் காரணம். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் வசந்தம் வீச, நம்முடைய கோரிக்கைகள் வெற்றி பெற, நம்முடைய சலுகைகள் எல்லாம் திருப்பி கிடைப்பதற்கு நாம் ஒற்றுமையாக போராடி இந்த அமைப்பு தினத்தில் சபதம் எடுப்போம் என்று உறுதிமொழி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களுக்கு அனைவருக்கும் நன்றி.